நாங்கள் எப்பொழுதும் சொல்லிட்டு இருக்கோம் கடந்த கிட்டத்தட்ட நாலு வருடத்துல திமுக ஆட்சி வந்துட்டு இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இந்த தமிழகத்துல முதலமைச்சர் அவர்கள்கிட்ட நாங்கள் கேட்கற கேள்வி ஒன்றுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ கொடுக்க போறீங்க பெண்களுக்கான காட்சி பெண்களுக்கு உரிமைக்கான கொடுக்க வேண்டிய கா ஒரு ஆட்சி நாங்க எங்க இருக்கு அப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து கடைசியில் இருக்கோம் இந்த நாலு வருடத்தில் அறுபத்து ஐந்து சதவீதம் பெண்களுக்கு மீதான ஒரு கொடுமைகள் அதிகமாயிருக்கு ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரைஸ் நீங்கள் சொல்லும்போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும் போது கோயம்புத்தூர் இருக்கட்டும் பொள்ளாச்சி இருக்கட்டும் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கட்டும் இல்லை பல இடங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முக்கியமான காரணம் வந்து போதைப் பொருட்கள் அல்லது டாஸ்மாக் இதுதான் அந்த பொதைக்கு அடிமையானவங்கதான் டாஸ் டாஸ்மாக்ல உங்களுக்கு லாபம் வருது அதனால தான் அந்த டாஸ்மாக் நீங்க பத்து மணிக்கு மேலே பில் கடையில் நீங்கிறீங்க அதுவும் இருக்கு அப்படி இருக்கும்போது பொதை பொருட்கள் வந்து கடத்த பார்க்கும் போது இங்கே வரும்போது அதுக்கு உங்க கட்சி உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அதுக்கு காரணம்னா தெரியவாங்க அந்த விஷயம் அப்படியே மறைச்சிட்டீங்க அதுக்கு என்ன ஆனது எது ஆனதுன்னு ஒண்ணு தெரியும்

எனக்கு புரியல தமிழகம் மட்டும்தான் விதுகளுக்கா இந்தியா முழுவதும் விவசாயம் வருது இந்தியா முழுவதும் நீட் இருக்கு இந்தியா முழுவதும் மன் நேஷன் மன் கண்ட்ரின்னா ஒன்று இருக்கு ஒன் நேஷன் மன் ஓட்டுனா இருக்கு அப்படின்னு இருக்கும்போது எதுக்கு இவங்க மட்டும் தமிழகத்தில் இருக்கிறவங்கள மட்டும் அதுக்கு பயப்படுறாங்க நீட் கொண்டு வந்தது பாஜக இல்ல காங்கிரஸ் காலத்துல இருந்து நீட் இருந்தது அப்ப நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க இப்போ நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க அதே மாதிரி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ இல்ல காங்கிரஸ் காலத்துல இருந்து இருக்க கலைஞர் அவர்களுடைய காலத்துல இது வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருந்தது இப்போ மட்டும் நீங்க என் பயப்படுறீங்க எஸ்ஐஆர் வரும்போது நீங்க ஒவ்வொரு போட்டுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க அதுக்காக தான் நீங்க பயப்படுறீங்க இதே பீகார்ல வந்து ஒரு மிக சிறந்த தலைவர் வந்து ராகுல் காந்தி இல்லைன்னா ராகுல் காந்தி வந்து மிக சிறந்த தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றீங்க ஸ்டாலின் அவர்கள் பீகார்ல இருந்து வந்தாக்க அவங்க வீடிக்காக தான் லைக் பீடிவாளர் தான் சொல்றீங்க அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அப்ப நல்லா இருக்கு எப்போ வந்து நாட்டுக்கு சாதகமா இருக்கும் நம்ம மக்களுக்கு சாதகமா இருக்கும் அது மட்டும் தெரிய எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்கன்னா நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா

யாராவது தவறாக பேசினாக்கா அதுக்கு நிதி ரீதியாக உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க தட்ஸ் லா அண்ட் ஆர்டர் நாங்கள் வந்து லா அண்ட் ஆர்டர் மா மாற்றி பேசுங்க லா அண்ட் ஆர்டர் தாண்டி பேசுங்கன்னு யாருமே சொல்லலை

இல்ல நான் அது பதிவு நான் தேவைக்காக நான் வந்து ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது எல்லாமே அவங்க பத்தி கேள்வி வந்தா பதில் கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் பதில் கொடுக்கணும் தவறாக பேசியிருந்தாருன்னா விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒப்பி இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது நான் ஏன் சொல்றேன்னா நான் அரசியலுக்கு வரும்போது எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்வேன் அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான் யாரே வந்து மரியாதை இல்லாம பேச கூடாது ஒண்ணு இருக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்தது அதுதான் அதனால இன்னைக்கு திமுக பேசும் பேசும்போது இது கலைஞர் உருவாக்கப்பட்ட கட்சியா எனக்கு தேர்தல் அதிகாரிகள் அவங்களே

அவங்களுக்கு இம்மிகிரண்ட்ஸ் வந்து வாக்குறுதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க அவங்க தான் இருக்காங்க உங்களுக்கு வந்து ஓட் வேணும்னா அப்போ இருக்கிற எல்லா இடத்துல எல்லாரும் உங்களுக்கு வாக்களிக்கணும் அப்போ மட்டும் உங்களுக்கு ஓகே எப்போ வந்து கணக்கு எடுத்துட்டு சராசரி மனுஷங்களை வந்து ப்ராப்பரா ஒரு ரிசர்ச் பண்ணி இப்படி தான் இருக்கணும் சார் வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது ஏதோ பிரதமர் முடிவு பண்ணாரு பாஜக முடிவு பண்ணாங்க அதுதான் கொண்டு வந்துட்டோம் அதுக்கு ஆராய்ச்சி நடந்திருக்கு சட்ட ரீதியாக ஆராய்ச்சி நடந்திருக்கு சட்டரீதியாக அது அது ஓகே பண்ணிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன ஓகே பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்கோம் என்ன எத்தனை பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ எத்தனை பேர் வாக்குறுதி அது வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க மாறது இல்ல வருஷ வருஷம் இப்போ போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க சில பேர் இருக்க மாட்டாங்க அப்போ மைனரா இருந்திருப்பாங்க இப்போ மேஜர் இருப்பாங்க வாக்களிக்கிறதுக்கு உண்மை இருக்கு அப்போ நம்ம கூட இருந்திருப்பாங்க இப்போ வந்து தவறி போயிருப்பாங்க சோ நீங்க வந்து இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டுல இருந்தது இப்போ கொண்டு வரலாம் அது முடியாது மாறணும் அதுக்காக தான் எஸ்ஐஆர் இருக்கு எப்பவுமே வந்து ஒரு தவறான முறையில யாருமே வாக்களிக்க கூடாது டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அதுக்காக தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது thank you.